முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய வகுப்பு அப்படின்னா கணிதம். ஏற்கனவே நம்ம நேரம் மற்றும் வேலையில் முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருப்போம். அதில் 10 மாடல் வரைக்கும் போட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ மாடல் நம்பர் 11 பார்க்க போகிறோம். இந்த மாடல் நம்பர் 11 என்ன அப்படின்னா குழாய் கணக்குகள். சரியா? ஸோ இது ஒன்றும் பெரிய விஷயம் நம்ம பள்ளி பாட புத்தகத்தில் இல்லை, இருந்தாலும் சும்மா ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஏன்னா இது மாதிரி ஏற்கனவே கேட்டிருக்காங்க. ரொம்ப எளிமை தான், ஒரு பெரிய கஷ்டமெல்லாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப என்னது எளிமை தான். ஸோ என்ன அப்படின்னு பார்ப்போம். ஏ மற்றும் பி என்ற இரு குழாய்கள் ஒரு தண்ணீர் தொட்டியை, சரியா, 5 மற்றும் 6 மணி நேரத்தில் 5 மற்றும் 6 மணி நேரத்தில் நிரப்பும். சி என்ற குழாய் 12 மணி நேரத்தில் காலி செய்யும் எனில் 3 குழாய்களும் ஒரே நேரத்தில் திறந்து விடப்பட்டால் தொட்டி நிரம்ப எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. தொட்டி நிரம்ப எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ முன்னாடி நம்ம எப்படி போட்டோமோ அதே மாடலில் போட்டுக்கலாம் வாங்க. ஏ எத்தனை மணி நேரத்தில் நிரப்போம்? 5 மணி நேரம். ஸோ அப்போ 5. பி எத்தனை மணி நேரத்தில் நிரப்போம்? 6 மணி நேரம். சி வந்து என்னது? 12 மணி நேரம். சரிங்களா? இப்போ இந்த மூணுத்துக்கு எல்சிஎம் எடுத்துக்கலாம். 5, 6, 12. இது மூணுக்கு என்ன பண்ணலாம்? எல்சிஎம் எடுத்துக்கலாம். எல்சிஎம்னா ரெண்டால முடியும். ஸோ ரெண்டால செஞ்சுக்கலாம். 5, 3, 6. மறுபடியும் எதால செஞ்சுக்கலாம்? மூணால செஞ்சுக்கலாம். 5, 1, 2. அப்போ ஐ ரெண்டு என்னது? 10. 3 2 6. அப்போ என்னது? 60 அப்படின்னு எல்சிஎம் கிடைக்குது. 60 அப்படின்னா என்னது? எல்சிஎம் கிடைக்குது. சரிங்களா? இப்போ 60 எதால பெருக்குனா, 5 எதால பெருக்குனா 60 கிடைக்கும். 12, 6 10, 12 5ஆல. சரிங்களா? இப்போ 1 2 நிரப்புது, 1 என்னது? காலி செய்யுது. அப்போ காலி செய்யுதுன்னா அதை மைனஸ்ன்னு எடுத்துக்கணும். அப்படின்னா A plus B plus minus C. C தான் என்னது? காலி பண்ணுறது. அதனால அதை அப்படி எடுத்துக்கிறோம். சரிங்களா? அப்படின்னா மொத்தம் 60 நிமிடம். 60 பை ஏவோட கெப்பாசிட்டி எவ்வளோ? 12. பியோடது 10, சியோடது 5. ஸோ மைனஸ் 5. இப்போ நம்ம கழிச்சுக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்னது? 60 பை இதெல்லாம் கூட்டணும் அப்படின்னா 17. அப்போ என்னது? 7 அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? ஸோ 22. ஸோ அப்படின்னா 17 அப்படின்னு கிடைக்கும். என்ன கிடைக்கும்? 17. இப்போ 60 நம்ம எதால் வகுக்கணும்? 17ஆல வகுக்கும். 60 என்னது? 17ஆல வகுக்கும். சரியா? இப்போ அப்படின்னா 3 3 17 51, 30 மூவையில் என்னது? 21, 51. மீதி எவ்வளோ? ஸோ 9 இருக்கு. அப்படின்னா இது என்ன அப்படின்னா 3 மணி நேரம், 3 மணி நேரம் அடுத்து 9/17 நிமிடம். 9 பை என்னது? 17 நிமிடம். இவ்வளோ நேரத்தில் நிரப்போம். 3 மணி நேரம் 9/17 நிமிடங்கள் என்னது? அந்த தொட்டியை நிரப்பும். ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னா எது காலி பண்ணுதோ அது என்ன எடுத்துக்கணும்? மைனஸ். இந்த மாடல் நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டே போட்டிருக்கோம். சரியா? ஸோ மாடல் நம்பர் 3ல் போட்டிருப்போம். சரியா? மூவர் அப்படின்னு வரும்போது போட்டிருப்போம். அல்லது விலகுதல் சேர்தல இதே போல மைனஸ் பண்ணியிருப்போம். சரிங்களா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சு செய்யலாம். சரிங்களா? ஸோ இது புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறோம். வாங்க நம்ம அடுத்த கணக்கு செய்யலாம். அடுத்து மாடல் நம்பர் 12. மாடல் நம்பர் 12 அப்படின்னா நம்ம ஜோடி கணக்குகள் பார்க்குறோம். ஸோ ஏ என்பவர் ஒரு வேலையை 12 நாட்களிலும் பி என்பவர் அதே வேலையை 18 நாட்களிலும் என முடிப்பர். ஏ முதல் நாள் வேலை செய்கிறார், பி இரண்டாவது நாள் வேலை செய்கிறார் என ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாற்றி மாற்றி என்ன பண்றாங்க, வேலை செய்கிறாங்க. அப்படின்னா இருவரும் சேர்ந்து, சரியா, அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. இருவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ அப்படின்னா அந்த வேலையை முடிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகுது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ ஏன்னா எத்தனை நாள் சொன்னாங்க? 12. பின்னா எத்தனை நாள் சொன்னாங்க? 18 நாள். அவங்க தனியாக செஞ்சா. ஆனா இவங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாறி செய்யறாங்க. இப்போ முன்னாடி மாறி நம்ம எல்சிஎம் எடுத்துப்போம். அப்போ 12 18 6ஆல செய்வோம். 6 அப்படின்னா 2 3, இப்போ 3 2 36. சரியா? 12 எதால பெருக்குன்னா 36 கிடைக்கும், 3ஆல. 18 2ஆல. சரிங்களா? அப்படின்னா இப்போ ஏவும் பியும் சேர்ந்து, சரிங்களா, 36 வேலையை முடிக்கணும். 36 வேலை என்னது முடிக்கணும். சரிங்களா? ஆனா அவங்களுடைய ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வேலை செய்யறதுனால அப்ப என்னது 3 + 2, இப்போ 36 டிவைட் பை என்னது 5 அப்படின்னா என்னது? ஸோ 7 7 5 எவ்வளோ? 35. மீதி எவ்வளோ இருக்கும்? ஒரு பங்கு இருக்கும். மீதி எவ்வளோ இருக்கும்? ஒரு பங்கு இருக்கும். அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க செய்யறாங்க. சரிங்களா? அந்த மீதி ஒரு பங்கை யார் செய்வா? அடுத்த நாள் யார் தான் வருவாங்க? சரியா? ஏ தான் வருவாங்க. ஏன்னா இங்க 7ன்றது என்ன அப்படின்னா ஒரு ஜோடி. அப்ப 7 × 2 எவ்வளோ? 14. 7 × 2 என்னது? 14. ஏன்னா ஜோடின்றதுனால நம்ம ரெண்டால் என்ன பண்றோம்? பெருக்கிறோம். சரிங்களா? அப்போ 1/3 அப்படின்னு இருக்கு. சரியா? 1/3ன்றது நான் என்னன்னு சொல்றேன் அப்புறம் கூட. 7 2 என்னது? 14. இது வரைக்கும் புரிஞ்சுதா? இப்போ இதை அடிச்சோம் அப்படின்னா 7 நாள் வருது. ஒரு ஜோடினா 2, ஏன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாத்துறதுனால 2. அப்போ 7 2 என்னது? 14. இப்போ மீதி வேலையை அடுத்த நாள் யார் செய்வா? சரியா? அடுத்து யாரு? ஏ தான் வருவாரு. அப்போ ஒரு பங்கு மீதி 1 தான் இருக்கு. ஆனா அவங்களோட திறன் ஒரு நாளைக்கு எவ்வளோ? 3. அப்போ 1/3. ஸோ அவ்வளோதாங்க ஆன்சர். 14 1/3 நாட்களில் முடிப்பர். 14 1/3 நாட்களில் என்னது அவ்வேலையை முடிப்பர். சரிங்களா? சரி, இது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வேலை செய்கிற கணக்கு. ஸோ நம்ம பள்ளி புத்தகத்தில் கிடையாது. சரியா? பழைய எடிஷனில் வேணா இருந்துச்சு, இப்போ இல்லை. இருந்தாலும் சும்மா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வாங்க நம்ம அடுத்த மாடல் போவோம். அடுத்து மாடல் நம்பர் 13 பார்க்க போகிறோம். மாடல் நம்பர் 13 அப்படின்னா திறன் மற்றும் வேலை. சரிங்களா? ஸோ அதில் பாருங்க, ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை 9 நாட்களில் முடிப்பர். ஏவும் பியும் சேர்ந்து என்ன பண்ண ஒரு வேலையை 9 நாள்ல முடிக்கிறாங்க. ஏ ஆனவர் பியை விட 3 மடங்கு திறமையானவர் எனில், ஏ ஆனவர் பியை விட 3 மடங்கு திறமையானவர் எனில், சரியா? கொஸ்டின் நம்பர் 1, ஏ மட்டும் தனியாக அந்த வேலையை முடிக்கும் காலம், பி மட்டும் தனியாக அந்த வேலையை என்னது முடிக்கும் காலம். சரிங்களா? இப்போ இது போல, சரிங்களா, இதுல 3 மடங்கு. சரியா? இருவரும் சேர்ந்து. அப்ப ஏ மட்டும் அப்படின்னு கேட்டால் இதுக்கான ஃபார்மேட் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதான் என்னது? எக்ஸ் பிளஸ், சரியா, எக்ஸ் பை என். அதே போல இதுக்கு என்ன ஃபார்மேட்டா? X plus nx. X plus என்னது? என்எக்ஸ். இப்போ எக்ஸ்ன்றது என்ன அப்படின்னா அப்போ இருவரும் சேர்ந்து செய்து கொடுத்ததா 9. சரியா? என்னன்றது என்ன அப்படின்னா மடங்கு. அப்படியே எடுத்து அப்ளை பண்ணுவோம், அவ்வளோதாங்க. இந்த ஃபார்மேட்டில் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக எளிமையாக ஆன்சர் கிடைச்சிரும். வேற எதுவும் நீங்கள் யோசிக்கவே அவசியம் இல்லை. அப்போ 9, இப்போ 9 பை என்னது? 3. சரிங்களா? இப்போ நாங்கள் எழுதிக்கிறேன் n equal என்னது? 3 அப்படின்னா இது அடிச்சோம் அப்படின்னாக்கல 3. அப்போ 9 + 3 எவ்வளோ? 12. சரியா? அப்போ ஏ ஆனவர் இந்த வேலையை தனியாக செஞ்சால் எத்தனை நாள் செய்வார்? 12 நாளில் செஞ்சிருவார். அதே போல் பி ஆனவர் அப்படின்னா 9 ப்ளஸ் என்னது? ஸோ 3 இன்ட்டு 9 அப்படின்னா இங்கே 9 3 என்னது? 27. இது கூட்டானா 36. ஸோ பி தனியாக அந்த வேலையை எத்தனை நாள் முடிப்பார்? 36 நாட்களில் முடிப்பாங்க. இப்போ நமக்கு கிடைச்சிருக்கா பாருங்க. இதை விட இது 3 மடங்கு எப்படி இருக்கு? குறைவா இருக்கு. அப்போ திறன் வந்து அதிகமானவர் யாரு? ஏ தான். சரிங்களா? அது அந்த உங்க டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு என்ன வரணும்? 3 வர்ற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா என்னது? ஆன்சர். ஸோ இதே கணக்கில் ஒரு சின்ன மாற்றம் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் கண்டுபிடிச்சு சொல்லுங்க. இங்கே ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை 12 நாட்களில் முடிப்பர். ஏ ஆனவர் பியை விட 3 மடங்கு திறமையானவர் எனில், சரியா, ஏ மட்டும் தனியாக வேலையை முடிக்கும் காலம், பி மட்டும் தனியாக வேலையை முடிக்கும் காலம். இதை கண்டுபிடிச்சி கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? ஸோ வாங்க நம்ம அடுத்த கணக்கு போகலாம். அடுத்து மாடல் நம்பர் 14 பார்க்க போகிறோம். மாடல் நம்பர் 14 என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முகாம் மாடல், கேம்ப். சரியா? இந்த கேம்ப் எல்லாம் வைப்பாங்க இல்லையா? இந்த கேம்பில் மக்களுக்கு உணவு கொடுக்குற மாதிரி ஒரு கணக்கு இருக்குது. அது என்னன்னு பார்ப்போம். ஒரு முகாமில் 250 மக்களுக்கு தேவையான உணவுப் பொருள் 20 நாட்களுக்கு வரும். 12 நாட்களுக்கு பிறகு 150 மக்கள் முகாமை விட்டு வெளியேறினால் மீதி உணவுப் பொருள் எத்தனை நாட்களுக்கு வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதை நாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா மீதி உணவு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மீதி உணவு இது மாதிரி முகாம் மாடல் கேட்டாங்க அப்படின்னா இப்போ நம்ம என்ன செய்யலாம்? இங்கே எத்தனை மக்கள் இருக்காங்க அப்படின்னு பார்க்குவோம். 250. ஸோ 250 மக்கள். அவங்க எத்தனை நாளைக்கு முழுசாக சாப்பிட முடியும்? 20 நாட்கள். அதனால இன்ட்டு 20 அப்படின்னு எழுதிட்டோமா? ஸோ அவ்வளோதான். அடுத்து இப்போ 20 நாள் இந்த 250 பேர் சாப்பிடலாம். ஆனால் அத்தனை பேரும் 20 நாள் இருந்தாங்களாலாம் இல்லை. அவங்க இன்னொரு வார்த்தை சொல்றாங்க, 12 நாட்களுக்கு பிறகு அப்படின்னா இந்த 12 இதுல இருந்து என்ன பண்ணுங்க, கழிச்சிருங்க. கழிச்சிட்டு இப்போ எத்தனை பேர் முகாமை விட்டு வெளியே போனாங்க? சரியா, 150. அப்போ 250 மைனஸ் என்னது? ஸோ 150. ஏன்னா 150 பேர் தான் என்னது வெளியே போகிறாங்க. இதை சிம்பிளிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா ஆன்சர். இப்போ அப்படின்னா 250 இன்ட்டு என்னது 8 டிவைட் பை என்னது இது 100. இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ, ஐயஞ்சு 25, ரெண்டு அஞ்சு 10, ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு 8 அப்படின்னா என்னது 20. அப்போ மீதி உணவுப் பொருள் 20 நாட்களுக்கு வரும். மீதி உணவுப் பொருள் எத்தனை நாட்களுக்கு வரும்? 20 நாட்களுக்கு வரும். சரிங்களா? இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன்.
இப்போ என்ன கொடுத்துருக்காங்களோ அப்படியே எழுதுறோம். எத்தனை பேர்? 20 நாட்களுக்கு வரும். சரியா? 12 நாட்களுக்கு பிறகுன்னா அதை என்ன பண்ணுறோம்? கழிச்சிடுறோம். இப்போ 250லேருந்து 150 மக்கள் முகாமை விட்டு வெளியேறினால் அப்படின்னா மைனஸ்ன்னு எழுதுறோம். அதே 12 நாட்களுக்கு பிறகு 150 மக்கள் உள்ளே வந்தாங்க அப்படின்னு சொன்னால் இங்கே மைனஸ் பதில் என்ன பண்ணும்? ப்ளஸ் போடணும். சரிங்களா? அது தெரிஞ்சுக்கோங்க. சரி, வேற என்னெல்லாம் இது கொஸ்டின் கொடுத்து கேட்பாங்க அப்படின்னா, இப்போ மீதி உணவுப் பொருள் மட்டும் எத்தனை நாளைக்கு வரும்? 20 நாட்களுக்கு வரும்னு தெரிஞ்சுட்டோம். அடுத்து மொத்த உணவுப் பொருள் எத்தனை நாளுக்கு வந்திருக்கணும்னு நினைப்பாங்க. மொத்த உணவுப் பொருள் எத்தனை நாட்களுக்கு வந்திருக்கும்? நம்ம கிட்ட இருந்த மொத்த உணவுப் பொருள் எத்தனை நாட்களுக்கு வந்திருக்கும்? நம்ம ஏற்கனவே எத்தனை நாள் பயன்படுத்தணும்? 12 நாள். இதுக்கப்புறம் எத்தனை நாள் நம்மளால் பயன்படுத்த முடியும்? 20 நாள். அப்போ மொத்த உணவுப் பொருள் என்னது? 32 நாட்களுக்கு வந்திருக்கும். அப்போ கொஸ்டினை சரியாக பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. மீதி உணவுப் பொருளா அல்லது மொத்த உணவுப் பொருள் எத்தனை நாளுக்கா அப்படின்னு செய்யணும். சரிங்களா? இதில் வேற என்ன கொஸ்டின் கேட்க முடியும் அப்படின்னா, இப்போ இந்த கொஸ்டினை உங்களுக்கு புரிதலுக்காக மாற்றி சொல்கிறேன் பாருங்க. ஒரு முகாமில் 250 மக்களுக்கு தேவையான உணவுப் பொருள் 20 நாட்களுக்கு வரும். 12 நாட்களுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட மக்கள் முகாமை விட்டு வெளியேறினால் மீதி உணவுப் பொருள் சரியா 20 நாட்களுக்கு வரும் எனில் எத்தனை மக்கள் முகாமை விட்டு வெளியேறினர் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன எழுதினோம்? எக்ஸ் அப்படின்னு எழுதிக்கணும். இந்த 150 பதிலாக நான் என்ன எழுதுவோம்? எக்ஸ். அப்போ இந்த மீதி உணவுக்கு பதிலாக நான் என்ன எழுதுவேன்? 20 அப்படின்னு எழுதுவேன். அவ்வளோதான். இப்போ இதை நான் நீங்கள் நிறுத்திட்டு கூட நீங்கள் எழுதிக்கோங்க, நான் மறுபடியும் கூட இதிலே செஞ்சு காமிக்கிறேன். இப்போது மீதி உணவுப் பொருள் எத்தனை நாளைக்கு வரும்னு சொன்னாங்க? 20 நாளாக. அந்த 20 நாளாக இந்த பக்கம் எழுதிட்டேன். இப்போ 250 இதை கழிச்சா அப்படின்னா 8. சரிங்களா? டிவைடட் பை இது என்னது? 250 மைனஸ் என்னது? எக்ஸ். எத்தனை பேர் வெளியே போனாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போது இந்த 20 எந்த பக்கம் கொண்டு வந்துடலாம் அப்படின்னா 250 மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு 250 into 8 divide by என்னது? 20. இப்போ அடிச்சுக்கலாம். இந்த 0க்கு இந்த 0, ஓ 2 4 அப்படின்னா 25 நாள் எவ்வளோ? 100. சரிங்களா? இந்த 250 அந்த பக்கம் கொண்டு போவோம். அப்படின்னா மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு 100 மைனஸ் என்னது? 250 அப்படின்னா மைனஸ் 150 மைனஸ் எக்ஸ். மைனஸ் மைனஸ் என்னது? கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ எத்தனை பேர் வந்து வெளியே போயிருப்பாங்க? 150 மக்கள் என்னது? முகாமை விட்டு வெளியேறினர் அப்படின்னு ஈஸியாக என்ன பண்ணிடலாம், நம்ம சொல்லிடலாம். சரி, வேற என்ன கேட்பாங்க இது அப்படின்னா 12 நாட்களுக்கு பிறகு சரியா 150 மக்கள் முகாமிற்கு வந்தால் அப்படின்னா இங்க வந்தால்னா மைனஸ் பதில் என்னது? பிளஸ்ஸாக மாறிடும். அவ்வளோதாங்க. இந்த டேட்டா தான் கேட்பாங்க. இதை தான் திரும்ப திரும்ப கேட்டிருப்பாங்க. இந்த பேட்டர்னை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுட்டு அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து என்ன பண்ண முடியும், நம்மளால ஒரு கொஸ்டின் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ சரியாக படிச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம அடுத்த மாடல் போவோம். அடுத்த மாடல், மாடல் நம்பர் 15, அல்லது மற்றும். இந்த மாடலுக்கு பேர் என்னது? அல்லது மற்றும். ஏன்னா கொஸ்டின்ல நமக்கு அந்த ரெண்டு வார்த்தை இருக்கும், அல்லது மற்றும் என்ற ரெண்டு வார்த்தை இருக்கும். இதுதான் உங்களுக்கான கீவேர்டு. சரியா? கொஸ்டின்ல இதுதான் என்னது? கீவேர்டு. சரிங்களா? சார் இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. சரிங்களா? 20 ஆண்கள் அல்லது 24 பெண்கள் ஒரு வேலையை 20 நாட்களில் முடிப்பர்.
அதே வேலையை 30 ஆண்கள் மற்றும் 12 பெண்கள் சேர்ந்து எத்தனை நாட்களில் முடிப்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது போல அல்லது அப்படின்ற கான்செப்ட் வந்துச்சு அப்படின்னா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கணும். சரியா? இப்போ மென், சரியா, பிளஸ் என்னது உமன், இது மாதிரி கேட்டகரி கொடுத்துருப்பாங்க. இது போல கொடுத்துருந்தாக்கல day divided by சரியா, men 2 divided by men 1 plus woman 2 divided by woman 1. அவ்வளோதாங்க. இதாங்க நீங்கள் கான்செப்ட். நிறைய வளவலன்னெல்லாம் நம்ம போக தேவையில்லை, டைரெக்டாக இதை ஆன்சர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, அவங்க என்ன சொல்றாங்க, எத்தனை ஆண்கள் அப்படின்னு சொன்னாங்க? 30 ஆண்கள். அப்போ 30 எம் பிளஸ் அடுத்து எத்தனை உமனு? 12 உமன் சேர்ந்து. சரிங்களா? டே இந்த நாட்கள் எங்க கொடுத்துருக்காங்க? 20 நாட்கள் அப்படின்னு கொடுத்தாங்க. அதனால தான் டே அப்படின்னு சொல்றோம். இது டே. சரியா? அப்போ 20 டிவைடட் பை மென் 2ஓட வேல்யூ என்னது? மென் 2 எவ்வளோ? 30. அதனால 30. மென் 1ஓட வேல்யூ என்னது? மென் 1 தான் முதல்ல கொடுத்துருக்கிறது. அப்போ 20. அடுத்து பிளஸ் அடுத்து உமன் 2 எங்க இருக்காங்க பாருங்க, 12. அடுத்து உமன் 1 எங்க கொடுத்துருக்காங்க? 24. ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும். 20. இப்போ இதை அடிச்சுக்கலாம். இதை அடிச்சோம் அப்படின்னா 3/2, இதை அடிச்சோம் அப்படின்னா 1/2 ப்ளஸ் என்னது 1/2. இப்போ பகுதிகள் சமமாக இருந்தால் தொகுதி என்ன பண்ணலாம்? அப்படியே கூட்டிக்கலாம். அந்த விதிப்படி அப்படின்னா 20 டிவைடட் பை இது என்ன எழுதிக்கலாம்? 4 + 1. ஸோ என்னது 4/2. இதை அடிச்சோம் அப்படின்னா 1 அப்படின்னு கிடைக்கும். ஸோ அப்போ 1/2 இருக்கும். சார் 2 இருக்கும். இதை அடிச்சோம் அப்படின்னா 10 அப்படின்னு கிடைக்கும். அப்போ என்னது 10 நாட்களையும் முடிப்பார். இருவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க? சரிங்களா? 10 நாட்களையும் முடிப்பார். 30 ஆண்களும் மற்றும் 12 பெண்களும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள் முடிப்பாங்க? 10 நாட்களில் முடிப்பாங்க. ஸோ இந்த கணக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறோம். நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இது மட்டும்தான். இது ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக என்ன பண்ணலாம், ஆன்சர் பண்ணலாம். ஸோ இது போல் நம்ம பள்ளி புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கணக்கை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாகிடும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு அல்லது மற்றும். என்னது? அல்லது மற்றும். என்ன வார்த்தை இருக்கான்னு பார்க்கணும், அல்லது மற்றும் இருக்கான்னு பார்க்குறோம். சார் இதில் மற்றும் மற்றும் கெடுப்பாங்களா அப்படின்னா அப்படின்னு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அந்த மாதிரி கணக்கு நம்ம பார்க்கலாம். மற்றும் மற்றும் மாடலில் ஏதாவது கொஸ்டின் கொடுத்தாக்கலாம், அதையும் நம்ம என்ன பண்ணலாம், செய்யலாம். ஸோ இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ வாங்க நம்ம அடுத்த மாடல் போகலாம். அடுத்த மாடல், மாடல் நம்பர் 16. மாடல் நம்பர் 16 என்னது? மற்றும் மற்றும். மாடல் நம்பர் 16 என்னது? மற்றும் மற்றும். ஸோ இப்போ நம்ம அல்லது மற்றும் பார்த்தோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்? மற்றும் மற்றும் பார்க்க போகிறோம். வாங்க, இதில் டைப் 1. சரியா? டைப் 1. அடுத்து டைப் 2 கூட போய் பார்ப்போம். அடுத்து 5 ஆண்கள் மற்றும் 3 பெண்கள் சேர்ந்து ஒரு வேலையை, 5 ஆண்கள் மற்றும் 3 பெண்கள் சேர்ந்து ஒரு வேலையை 20 நாட்களில் முடிப்பர். 20 நாட்களில் முடிப்பர்.
எனில் 10 ஆண்கள் மற்றும் 6 பெண்கள் சேர்ந்து அதே வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே மற்றும் மற்றும் தான் நமக்கான கீவேர்டு. மற்றும் மற்றும் தான் என்னது நமக்கான கீவேர்டு. சரிங்களா? சரி. ஸோ இந்த கணக்கை எப்படி தீர்க்குது அப்படின்னு பார்ப்போம். பாருங்க, 5 ஆண்கள் அடுத்து 3 பெண்கள் சேர்ந்து ஒரு வேலை எத்தனை நாளில் முடிப்பாங்க? 10 நாளில் முடிக்கிறதா சொல்லியிருக்காங்க. நான் ஈக்குவேஷன் 1ன்னு எடுத்துக்கிறேன். ஈக்குவேஷன் என்னன்னு எடுத்துக்கிறேன்? 1. அடுத்து அதே போல 10 மென்னு, சரியா, ப்ளஸ் என்னது 6 உமன் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இது ப்ரொசீஜர் படி நம்ம செய்யணும். சரிங்களா? ஸோ அந்த கணக்கு வேணா நான் அடுத்து செய்கிறேன். இதை ஷார்ட்கட்டில் செஞ்சிடறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரொசீஜரில் கூட செஞ்சு காமிக்கிறேன், ஏன்னா டிஃபிகல்ட்டாக வரும்போது. சரி, ஷார்ட்கட்னா என்ன சார் அப்படின்னாக்கல, இப்போ பாருங்க, இங்கே இதோட ஏதாவது மல்டி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நம்ம செக் பண்ணுவோம். 5ஓட எதை மல்டி பண்ணியிருக்காங்க? 2. அடுத்து அதே போல் இங்கே 2 மல்டி பண்ணியிருக்காங்களா பாருங்க. சரியா? மல்டி பண்ணியிருக்காங்களா? ரெண்டுமே என்னது 2ஆல் மல்டி பண்ணியிருக்காங்க அப்படின்னா இங்கே எந்தால மல்டி பண்ணியிருக்காங்களோ அதால இதை என்ன பண்ணியிருக்காங்க? 20 நாட்கள் சொல்லியிருக்காங்களா? சாரி, 20 நாட்கள். அப்போ இதை எதால மல்டி பண்ணியிருக்காங்களோ அந்த என்னால் என்ன பண்ணுங்க? வகுத்துருங்க. இப்போ வகுத்துட்டோம் அப்படின்னா 1 2 2 10 2 20. அப்போ எத்தனை நாளில் முடிச்சிருவாங்க அந்த வேலையை? 10 நாட்களையும் முடிப்பார். அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பாங்க? 10 நாட்களையும் என்னது முடிச்சிருவாங்க. சார் ஒரு வேளை இங்கே 2ஆல மல்டி பண்ணியிருக்காங்க சார், அடுத்து இங்கே 3ஆல மல்டி பண்ணியிருக்காங்க சார், அப்படி கொடுத்தா எப்படி சார் போகிறது அப்படின்னா அதுக்கு தான் நீங்கள் ப்ராப்பர் மெத்தடை யூஸ் பண்ணி என்ன பண்ணணும்? ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். வாங்க, நான் அந்த ப்ராப்பர் மெத்தடில் ஒரு வேளை இங்கே மடங்காக வரல சார், மாறி இருக்குது சார், அப்போ எப்படி செய்யுது அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? வாங்க போவோம். அடுத்து மாடல் நம்பர் 16 பார்க்க போகிறோம். மாடல் நம்பர் 16இல் ஏற்கனவே டைப் 1 பார்த்தோம், இப்போ டைப் 2 பார்க்க போகிறோம். அதான் மற்றும் மற்றும், இதுலேயும் மற்றும் மற்றும் தான், ஆனால் வித்தியாசமாக இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்துருவோம். 2 ஆண்கள் மற்றும் 5 பெண்கள் சேர்ந்து ஒரு வேலையை 12 நாட்களில் முடிப்பர். அதே வேலையை 5 ஆண்கள் மற்றும் 2 பெண்கள் சேர்ந்து, சரியா, 9 நாட்களில் முடிப்பர். எனில் 3 பெண்கள் மட்டும் எத்தனை நாட்களில் அவ்வேலையை முடிப்பர்? சரியா? 3 பெண்கள் மட்டும் எத்தனை நாட்களில் அவ்வேலையை முடிப்பர்? சரிங்களா? எத்தனை நாட்களில் முடிப்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டின் இப்போ இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம் நாம் பாருங்க. நான் இங்கேருந்து எழுதிக்கிறேன். 2 ஆண்கள் ப்ளஸ் 5 பெண்கள் எத்தனை நாள் முடிக்கிறாங்க? 12 நாட்கள். இதை நான் ஈக்குவேஷன் 1ன்னு எடுத்துக்கிறேன். அடுத்து 5 ஆண்கள் ப்ளஸ் என்னது 2 பெண்கள் எத்தனை நாள் முடிக்கிறாங்க? 9 நாட்கள். இதை நான் ஈக்குவேஷன் 2ன்னு எடுத்துக்கிறேன். அடுத்து 3 பெண்கள் மட்டும் எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு என்னது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அதை வாங்க நம்ம ஈக்குவல் பண்ணலாம். இப்போ நான் ஈக்குவேஷன் 1 2 நான் ஈக்குவல் பண்ணுறேன் அப்படின்னா இங்கே 2m + 5w into 12. ஏன்னா ஒவ்வொருத்தரும் 12 12 நாள் வேலை செஞ்சுருப்பாங்க. ஏன்னா அதே வேலைன்னா ரெண்டும் பேலன்ஸாக இருக்கணும்னு அர்த்தம். அதனால தான் ஈக்குவல் பண்ணுறேன். அப்படின்னா 5m + 2w இன்ட்டு என்னது 9. இப்போ நம்ம ஈக்குவல் பண்ணுவோம் அப்படின்னா இங்கே என்ன ஆகிடும்? 24 எம் ப்ளஸ் ஐ 12 என்னது 60 டபிள்யூ ஈக்குவல் டு இங்கே அப்படின்னா 45 எம் ப்ளஸ் என்னது 18 டபிள்யூ அப்படின்னு மாறிடும். சரிங்களா? இதெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துடுவோம். கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாக்கல 60 இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். 60 டபிள்யூ மைனஸ் என்னது 18 டபிள்யூ, இங்கே 45 எம் மைனஸ் என்னது 24 எம். இப்போ கழிச்சுக்கலாம். 10லேருந்து 8 கழிச்சா 2, அடுத்து 5லேருந்து 1னா 42 டபிள்யூ ஈக்குவல் டு இங்கே அப்படின்னா 5லேருந்து 4 கழிச்சா 1, அப்போ 2லேருந்து 2 கழிச்சா 1, 21 எம். இப்போ அடிச்சுக்கலாம். ஓர் 21 21, 2 21. சரிங்களா? அடுத்து அப்படின்னா ஒரு மென்னுக்கு சரிங்களா 2 உமன் ஈக்குவல். ஒரு மென்னுக்கு 2 உமன் என்னது ஈக்குவல். ஒரு மென்னுக்கு என்னது 2 உமன் வந்து ஈக்குவல். சார் இப்போ நான் இந்த கணக்கை வந்து நான் எதில் அப்ளை பண்ணுறது அப்படின்னா நீங்கள் எந்த ஈக்குவேஷன் வேணாலும் உங்களோட அப்ளை பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். நம்ம எதுவும் தடை சொல்ல போகிறதில்ல. நீங்கள் எந்த இதில் வேணாலும் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம அதை கண்டுபிடிப்போம். இப்போ நான் இதிலே அப்ளை பண்ணிக்கிறேன். சரிங்களா? சரி, இப்போ பாருங்க, 2 மென் ப்ளஸ் என்னது 5W, சரியா, into 12 days equal to 3 women into X. ஏன்னா அதுதான் நமக்கு தெரியாது, அந்த எக்ஸ் என்னது தெரியாது, அதுதான் கண்டுபிடிக்க போகிறோம். ஒரு மென்னுக்கு எத்தனை ஆள்? 2 உமன் அப்படின்னா அப்போ என்னது 2 into 2W plus 5 women, சரிங்களா, into 12 equal to 3 women. இப்போ மல்டி பண்ணோம், 4 4 ப்ளஸ் 5 என்னது 9 உமன். சரிங்களா? 9 உமன் 12 ஈக்குவல் டு என்னது 3W into என்னது எக்ஸ். சரிங்களா? இப்போ இதை அப்படியே மல்டி பண்ணிக்கலாம். மல்டி பண்ண அப்படின்னா இங்கே 10 90, ஸோ 108, 108 டபிள்யூ. இந்த பக்கம் அப்படின்னா 3 உமன் இன்ட்டு என்னது எக்ஸ். டபிள்யூக்கு டபிள்யூ என்ன ஆயிடுச்சு? கேன்சல் ஆயிடுச்சு. இந்த ஒரு 3 3 3 9 6 3 என்னது 18. அப்போ எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னா 36 நாட்களில் என்னது சரியா முடிப்பாங்க. 36 நாட்களில் 3 பெண்கள் சேர்ந்து அதே வேலையை செய்யணும்னா எத்தனை நாள் எடுத்துப்பாங்க? 36 நாட்கள் எடுத்துப்பாங்க. ஸோ இதுதான் மற்றும் மற்றும் இருக்கக்கூடிய மாடல். ஸோ இப்படி தான் பேலன்ஸ் பண்ணணும். இப்படி தான் என்னது பேலன்ஸ் பண்ணணும். இங்கே 3 உமன் கொடுத்துருக்காங்க, அதுக்கு பதிலாக மென் கொடுக்கலாம், கூடுதலாக அடிஷ்னலாக மென் கொடுக்கலாம். அப்போ என்ன பண்ண போகிறோம்? அதே போல் பேலன்ஸ் பண்ணி ஆன்சர் பண்ண போகிறோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறோம். இது போல் ப்ராக்டிஸ் கொஸ்டினை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், தயவுசெய்து அதெல்லாம் செய்யுங்க, செஞ்சு பாருங்கள். இல்லை பழைய TNPSC கொஸ்டின் எடுத்து கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள். செஞ்சீங்க அப்படின்னா இது ரொம்ப புரிதல் ஏற்பட்டுரும். புரிதல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா இது கண்டிப்பாக நம்ம எந்த கணக்கு கொடுத்தாலும் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடுவோம்.
சரி வாங்க நம்ம அடுத்த மாடல் போகலாம். அடுத்து மாடல் நம்பர் 17ல என்ன கொடுத்துருக்காங்க பார்ப்போம். இது விகிதம். ஸோ விகிதமாக ஒரு கணக்கு கேட்பாங்க இந்த மற்றும் அதை பார்க்க போகிறோம். 5 ஆண்கள் மற்றும் 2 சிறுவர்கள் இணைந்து செய்கின்ற ஒரு வேலையானது ஒரு ஆண் மற்றும் ஒரு சிறுவன் செய்கின்ற வேலையின் அளவில் 4 மடங்கு ஆகும் எனில் ஒரு ஆண் மற்றும் ஒரு சிறுவனின் வேலை விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஆண் மற்றும் ஒரு சிறுவனின் வேலை விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதே கான்செப்டை போயிடுவோம், ரொம்ப எளிமையானது. 5 மென் பிளஸ் 2 சில்ட்ரன், சரியா, இணைந்து செய்கின்ற வேலையானது, 2 பேர் இணைந்து ஒரு வேலை செய்கிறாங்க, சரியா, அந்த வேலையானது என்னது, ஒரு மென்னு பிளஸ் என்னது ஒரு சில்ட்ரன் சேர்ந்து செய்கின்ற வேலையின் அளவில் 4 மடங்கா அப்படின்னா 4ன்றது இங்க எடுக்கணுங்க, அவ்வளவுதான். சரியா? அப்ப இவங்க செய்யறத விட இவங்களோட தன்மை எவ்வளவு இருக்கு, 4 மடங்கு கூடுதலா இருக்கு. இப்போ நம்ம பேலன்ஸ் பண்ணலாம், அவ்வளவுதான். இப்போ மல்டி பண்ணுவோம். இங்க எதுவும் மல்டி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ எம் பிளஸ் என்னது 2c, இங்க அப்படின்னா 4m plus என்னது 4c. இப்போ நம்பர்ஸ் எல்லாம் ஒரு பங்கு கொண்டு வந்துருவோம். அப்படின்னா 5m minus என்னது 4m, இங்க 4c minus என்னது 2c. இப்போ கழிச்சுக்கலாம், 1 மென்னு பிளஸ் என்னது 2c. Sir இப்போ இதுவே நம்ம ஆன்சராக சொல்லிடலாமா அப்படின்னா சரியா, அப்படி சொல்லக்கூடாது. நான் என்ன பண்ணுவோம், இன்டர்சேஞ்ச் பண்ணோம், செய்வோம். அப்படி செஞ்சோம் அப்படின்னா எம் டிவைட் பை என்னது சி, அப்போ என்னது 2 இங்கே மேலே இருக்கும், அடுத்து என்னது 1 என்னது கீழே இருக்கும். அப்போ ஆணுக்கும் சரியா சில்ட்ரனுக்கும் உள்ள விகிதம் அப்படின்னா 2:1 அப்படின்னு இருக்கும். ஆணுக்கும் சில்ட்ரனுக்கும் உள்ள விகிதம் என்னது 2:1 இருக்கும். உங்க கொஸ்டின்ல எப்படி இருக்கும் அப்படின்னா 1:2ன்னு கொடுத்துருப்பாங்க. நீங்க பார்த்ததுமே ஒரு மென்னு 2 சில்ட்ரன் அப்படின்னு 1:2 அப்படின்னு சொல்லிடுவீங்க, கவனமா இருக்கணும். அப்போ என்னது 2:1 தான் என்னது சரியான விடை. சரிங்களா? இது அப்படி இன்டர்சேஞ்ச் பண்ணி ஆன்சர் பண்ணியிருக்கணும். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். சரிங்களா? ஸோ வாங்க நம்ம அடுத்த மாடல் போகலாம். அடுத்து மாடல் நம்பர் 18. இந்த 18ல் என்ன இருக்குன்னு பார்ப்போம். சும்மா ஒரு தியரி கொஸ்டின் தான், ஜஸ்ட் அப்படின்னு அனுபவம். ஒரு அலுவலகம் காலை 9:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரை செயல்படுகிறது. இடையில் உணவு இடைவேளை 12 மணி முதல் 1:15 வரை. வாரத்தில் 6 நாட்கள் வேலை செய்தார். அலுவலக வேலை நேரம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது ரொம்ப எளிமையாக போட்டுலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்க, காலை 5:30லேருந்து சரியா, சரி 9:30லேருந்து 5:30 வரை அப்படின்னா 8 மணி நேரம் வருது. சரிங்களா? எத்தனை மணி நேரம்? 8 மணி நேரம். சரியா? உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி பாருங்க. இப்போ 9லேருந்து 10:30 1, 11:30, 12:30, 1:30, 2:30, 3:30, 4:30, 5:30, சரியா 8 மணி நேரம் வருது. இந்த 8 மணி நேரம் அப்படின்னா இதனால நம்ம என்ன செய்யலாம், 8 வாரத்தை எத்தனை நாள் செய்கிறாங்க? 6 நாள். அப்போ 8 6 எவ்வளோ? 48. சரியா? இப்போ உணவு இடைவேளை எவ்வளோ நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். உணவு இடைவேளை அப்படின்னா 1 மணி நேரம் 15 நிமிஷம். ஏன்னா 12லேருந்து 1 மணி நேரம். இப்போ இதை 6ஆல் நம்ம மல்டி பண்ணிக்கலாம். 6ஆல் மல்டி பண்ணுவோம். 6ஆல் மல்டி பண்ணோம்னா 6 1 6. சரியா? 6 கால் எவ்வளோ? 1.5. சரியா? 6 கால் எவ்வளோ? 1.5. அப்போ 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம். சரியா? இதெல்லாம் ஒன்றையும் இடைவெளி என்னது? ஸோ நமக்கு என்னது போயிடுது. சரியா? ஸோ 6, சரி 1.5, அப்போ மொத்தம் என்னது 7.5. 7.5 மணி நேரம் என்னது உணவு இடைவேளை போயிடுது. 7.5 மணி நேரம் என்னது உணவு இடைவேளை என்னது போயிடுது. அப்படின்னா அந்த 7.5 இதுலேருந்து கழிச்சிருங்க, அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் இல்லை. 7.5லேருந்து இதுலேருந்து கழிச்சிட்டோம் அப்படின்னா இங்கன்னா 30, இங்கன்னா 0. ஸோ அப்போ அப்படின்னா அலுவலக வேலை நேரம் 40 மணி நேரம் 30 நிமிடங்கள். 40 மணி நேரம் 30 நிமிடங்கள். ஸோ அவ்வளோதான் ஆன்சர். ஸோ உங்களுக்கு இந்த புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். தொடர்ச்சியாக நீங்கள் படிக்க, நீங்கள் தொடர்ச்சியாக படிக்க படிக்க ரொம்ப எளிமையாக மாறிடும். கொடுத்துருக்கிற எல்லா மாடலுமே நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் பழைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். நீங்கள் பள்ளி புத்தகங்கள் பார்த்தாலும் நம்ம பள்ளி புத்தகம் நடத்திருக்கோம். பள்ளி புத்தகம் தாண்டி என்னது என்னென்ன மாடல்லாம் கேட்பாங்களோ எல்லாமே நடத்திருக்கோம். நீங்கள் படிக்க வேண்டியது மட்டும்தான் உங்கள் வேலை. வீடியோ பார்க்குறீங்க, படிக்கிறீங்க, அப்புறம் டெஸ்ட் எழுதுறீங்க. வீடியோ பார்க்குறீங்க, படிக்கிறீங்க, டெஸ்ட் எழுதுறீங்க, இது மட்டும் தான் வேலை. திரும்ப திரும்ப நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் கணக்கு வரும். சரிங்களா? எப்போதும் முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். ஸோ அந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சால் தான் அடுத்த நிலைக்கு எங்களை கொண்டு போகிறதுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தாலும் கீழே சொல்லுங்கள். சரிங்களா? வேறு ஏதாவது மாற்றங்கள் செய்யணும்னாலும் கீழே என்ன பண்ணுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். ஸோ முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.